A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த்து ஓல்டு புக் தமிழில் வந்து second term and third term, so இது ரெண்டில் இருக்கிற நம்ம சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிற டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். நான் வந்து எதுக்கு வந்து நான் ஓல்டு புக்கெலாம் வந்து நான் படிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லாம் நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையவே இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து ஒழுங்காக வந்து பார்க்குறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழியெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேயே வந்து கவர் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்லேயும் வந்து வேறு எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஓல்டு புக்கில் வந்து செகண்ட் டேப்பில் வந்து இருக்குது. அந்த உயிரெழுத்து இருக்கு இல்லையா, அந்த உயிரெழுத்து ஆறுக்கான அந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்காமலே போயிடுறோம், சரிங்களா? அதனால தான் வந்து நான் உங்களுக்கு நீங்கள் பார்க்காத விஷயங்களாக வந்து உங்களுக்கு எடுத்து வந்து நான் கொடுக்குறேன். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் வீடியோ போட்டிருப்போம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து நம்ம உயிரெழுத்துக்கு வந்து ஆல்ரெடி படிச்சிருப்போம் நம்ம செவன்த்து புக்லேயே. ஸோ ஆனா வந்து பசு தான், நமக்கு தெரிஞ்சது தான், அது செவன்த்து புக்கில் அப்படியே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஈனா வந்து தேனி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபிஃப்த்து ஓல்டு தமிழில் செகண்ட் டைமில் ஈனா தேனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. ஸோ இதுவும் வரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செவன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா ஈனா வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? சப்போஸ் வந்து நமக்கு ஆன்சர் ஆன்சரில் வந்து ஸோ தேனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா ஈனா கொடுன்னு தானே படித்தோம், ஸோ தேனின்னு கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. பட் இருந்தாலும் ஈன்னு சொல்லி கொடுத்துருந்தா வந்து நம்ம நம்மளால் வந்து ஆன்சர் வந்து கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ ஊ வந்து தசை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. நமக்கு வந்து அங்கே செவன்த் புக்கில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஊனா வந்து இறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நமக்கு ஆப்ஷனில் வந்து தசை அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா ஸோ நம்மளால் வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ண முடியாது, இதெல்லாம் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புக்கில் தான் இருக்குது, ஓல்டு புக்கில், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏன்னா அம்பு, சரி இங்கேயும் அம்பு தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நம்ம செவன்த்து நியூ புக் தமிழ்லேயே வந்து அம்புன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஐனா தலைவன், செவன்த்து புக்லேயும் ஐனா தலைவன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஓனா வந்து நம்ம செவன்த்து புக்கில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஓனா வந்து மகிழ்ச்சி, சரிங்களா? ஸோ இதையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அந்த செவன்த்து புக் கூடவே வந்து ஸோ இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? இங்கே அடிஷ்னலாக வந்து நமக்கு எது எதெல்லாம் இங்கே சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஓனா வந்து மகிழ்ச்சி, செவன்த் புக்கில் வந்து மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஊனா வந்து செவன்த் புக்கில் இறைச்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தசை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈனா வந்து செவன்த் புக்கில் கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேனி, சரிங்களா? ஸோ மேஜராக வந்து இது பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தொகை சொற்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியில் வந்து எதிர்பார்க்கலாம்னா பொருந்தாத சொல் கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ முக்கணி வந்து நமக்கு தெரியும், மா, பழா, வாழை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருதிணை வந்து உயர்திணை, அக்ரிணை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முத்தமிழ் வந்து தெரியும் நமக்கு, இயல் இசை நாடகம். நாற்றிசை வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நமக்கு தெரியும். ஐந்து இலக்கணம் வந்து நமக்கு தெரியும், எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகும்னா இந்த ஆறு சுவை இருக்கு இல்லையா, அறுசுவை. இந்த சுவைகள் வந்து நமக்கு சப்போஸ் பொருந்ததில் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, இந்த ஆறு சுவையும் வந்து ஸோ நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ பொருந்தாத இணையில் வந்து கேட்கலாம், பொருந்தாத சொல்ல வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. சரிங்களா? அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து அது முடிஞ்சா ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்க இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து அகர முதலி. ஸோ அகர முதலி வந்து நமக்கு நியூ புக்ஸில் வந்து எங்கேயுமே வந்து நமக்கு கவர் ஆகிற மாதிரியே தெரியாது. பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்த்து புக்கில் வந்து அகர முதலிக்கான பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஓல்டு புக் ஃபோர்த்து அதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. நான் அது எல்லாமே எடுத்து உங்களுக்கு வீடியோஸும் வந்து நான் கொடுத்துருவேன். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், அண்டை வீடு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீடு. அடுத்து பாருங்கள், ஸோ அரங்கு. ஸோ அரங்குன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா கூடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னை. அன்னைனா வந்து தாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை. இளம்பிள்ளைனா தாழ்வில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருவம்னா பார்த்தீங்கன்னா உருவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமைனா இகழ்ந்து பேசாமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடு. ஏடுன்னா வந்து புத்தகம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடித்தாய் அப்படின்னா விரைவாய். அதுக்கப்புறம் கயமை. ஸோ கயமைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழோராது தன்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லிய வண்ணம் அப்படின்னா சொல்லியபடி. ஸோ இந்த பொருள்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. பொருத்துக்களை கேட்கலாம். மேக்ஸிமம் பொருள் பொறுத்த வரைக்கும் பொருத்துக்களை கேட்பாங்க. இல்லை தவறான இணை சரியான இணை அந்த மாதிரி இதில் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்கியது அப்படின்னா கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படியும் அப்படின்னா அமையும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாடசாலை பள்ளிக்கூடம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாமரர்னா படிக்காதவர். பார்னா உலகம் நமக்கு தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதல்வி. ஸோ புதல்வின்னா வந்து மகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மடமைனா அறிவின்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாய்ந்துன்னா இறந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடக்கற்றான் அப்படின்னா ஒரு வகை மூலிகை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேதை அப்படின்னா வந்து அறிவாளி.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொற்றொடர் அமைப்பு முறையை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த எழுவாய், செயப்படு பொருள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயனிலை, இந்த மூணை பற்றி வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லை எழுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். இது வந்து முக்கியம். ஸோ எழுவாய் வந்து எப்போவும் வந்து எந்த சொல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பெயர் சொல்லாகவே வந்து இருக்கும். ஸோ எடுத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இளமதி பாடல் பாடினாள். இதில் வந்து எழுவாய் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இளமதி தான். சரிங்களா? ஸோ எந்த வினாக்களுக்கு விடையாக வரும் அது வந்து ரொம்ப முக்கியம். இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. யார், எது, எவை, யாவர். சப்போஸ் வந்து பொருந்தாத இணையில் வந்து கேட்கலாம். எழுவாயுடன் பொருந்தாதது அப்படின்னு கேட்கலாம். யார், எது, எவை, யாவர். இதில் ஏதாச்சும் மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டு வேறு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் கொடுத்து இங்கே எது பொருந்தலை அப்படின்னு மாதிரி கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா செய்யப்படும் பொருள். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை, எங்கு என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லி செய்யப்படு பொருள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்கோங்க. செய்யப்படும் பொருளுக்கு யாரை, எதனை, எவற்றை, எங்கு. ஸோ இதை மீன் பண்ணிச்சுன்னா அதை வந்து செய்யப்படும் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இளமதி பாடல் பாடினாள். ஸோ என்ன பண்ணால்? பாடல் பாடினாள். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா செய்யப்படும் பொருள். அடுத்து பாருங்கள், பயனிலை பாருங்கள். ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையே பயனிலை என்கிறோம். ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையே பயனிலை என்கிறோம். இளமதி பாடல் பாடினாள். பாடினாள் என்பது வினைமுற்று. வினைமுற்று பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இறந்த காலத்தில் தான் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா வந்து நோட் பண்ணிக்கணும். ஸோ வினைமுற்று பொறுத்த வரைக்கும் இறந்த காலத்தில் தான் இருக்கும். சரிங்களா? இந்த தொடரில் வந்து இளமதி வந்து எழுவாய், பாடல் வந்து செய்யப்படும் பொருள். ஸோ பாடினாள் என்பது வினைமுற்று. சரிங்களா? எழுவாய் வந்து பெயர் சொல்லாவே வரும். ஸோ எந்தெந்த வினாக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செய்யப்பட பொருளுக்கும் வந்து எந்தெந்த வினாக்களுக்கு விடையாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பயனிலை எப்பவுமே வந்து வினைமுற்றாக தான் வரும். அது வந்து ரொம்ப முக்கியம். எழுவாய் வந்து பெயர் சொல்லாக வரும், பயனிலை வந்து வினைமுற்றாக வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் ஆகிய மூன்றும் ஒரே தொடரில் இடம் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாடல் பாடினால், இதில் பார்த்தீங்கன்னா எழுவாயே இல்லை, நமக்கு தெரியும். இளமதி பாடினாள், இதில் பார்த்தீங்கன்னா செய்யப்படு பொருளே இல்லை. சரிங்களா? நமக்கு தெரியும் எழுவாய் என்னன்னா அது, செய்யப்படு பொருள்னா அது, பயனிலைன்னா நாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்தோம். சரிங்களா? ஒரு தொடர் எழுவாய் அல்லது செயல்படு பொருள் இல்லாமலும் அமையலாம். என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு தொடர் வந்து எழுவாய் அல்லது செயல்படு பொருள் இல்லாமலும் அமையலாம், ஆனால் பயனிலை தவிராது இடம்பெற்றிருக்கும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பயனிலை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு தொடரில். ஸோ கம்பல்சரி வந்து பயனிலை வந்து இருக்கும். ஸோ கேட்கலாம், ஒரு தொடரில் வந்து கட்டாயமாக வந்து இடம்பெறுவது வந்து எதுன்னு கேட்கலாம், பயனிலை. எழுவாய் இல்லாமலும் இருக்கலாம், செயல்பட பொருளும் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து அதில் வந்து பயனிலை வந்து இருக்கணும். புரிஞ்சா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கீழே வந்து இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே ஒன்ஸ் பாருங்களேன். மணிமேகலை நடனம் ஆடினாள். ஸோ இது வந்து நமக்கு தெரியும். மணிமேகலை வந்து எழுவாய், நடனம் என்பது செயல்படு பொருள், ஆடினாள் என்பது பயனிலை. அடுத்து பாருங்கள், திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். ஸோ இயற்றினார் என்பது பயனிலை, திருக்குறள் என்பது செயல்படு பொருள், திருவள்ளுவர் என்பது வந்து எழுவாய். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகன் தோட்டத்திற்கு சென்றான். சென்றான் என்பது பயனிலை, தோட்டம் என்பது செயல்படு பொருள், அழகன் என்பது எழுவாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்மலர் விண்மீன்களை எண்ணினாள். ஸோ எண்ணினாள் என்பது பயனிலை, விண்மீன் என்பது செயல்படு பொருள், பொன்மலர் என்பது எழுவாய். சரிங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க. எழுவாய்னா வந்து என்னென்னு பார்த்துக்கோங்க. யார், எது, எவை, யாவர். செயல்பட பொருள்னா யாரை, எதனை, எவற்றை, எங்கு. ஸோ பயனிலைன்னா முடிந்த செயலை வந்து குறிக்கும். புரிஞ்சா? அடுத்து பாருங்கள், அகர முதலி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான பொருள் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து படித்து வச்சுக்கணும். ஸோ அருள், அருள்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இரக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவலம். ஸோ அவலம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா துன்பம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுள்னா வந்து வாழ்நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறைவை. இறைவைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர் இறைக்கும் கருவி தான் வந்து இறைவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலாவி, உலாவினா என்னென்னு பார்த்தீங்கன்னா நடந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒற்றன். ஒற்றன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா உழவாளி, நமக்கு தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலன். ஸோ காலன்னா வந்து யமன், இது நமக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறுக்கத்தி. ஸோ குறுக்கத்தின்னா என்னென்னா மாதவி கொடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூக்குரல்னா வந்து அலறல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொற்றவன். கொற்றவன்னா பார்த்தீங்கன்னா அரசன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாத்திரம். சாத்திரம்னா வந்து அறநூல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்தைன்னா உள்ளம், நமக்கு தெரிஞ்சது தான். சீராய் அப்படின்னா வந்து சிறப்பாய். சுண்ட பசித்த அப்படின்னா வந்து நன்கு பசித்த. தெல்லிய அப்படின்னா வந்து தெளிந்த. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நித்தம்னா நாள்தோறும்.
நெஞ்சுரம்னா மழ வலிமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசுந்தாள்னா வந்து பசுமையான இலைத்தாள்கள் தான் வந்து பசுந்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பரிவுன்னா வந்து அன்பு, பரிவுன்னா வந்து அன்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புலம்பல்னா வந்து வருந்துதல். பூரிப்புன்னா பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி. பெருகுதல்னா பார்த்திங்கன்னா மிகுதல். பேணுதல்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதுகாத்தல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனமுருகினா வந்து உள்ளம் நெகிழ்ந்து. மானாவாரின்னா மழை பெய்தால் மட்டுமே பயிர் விளையும் நிலத்தை வந்து வந்து மானாவாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முற்றுகை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வளைத்தல். மூழும் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உருவாகும். ஸோ அவ்வளோதான் வந்து fifth second and third term old புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்துருப்போம். சப்போஸ் வந்து அதையும் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், பாருங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து தெரியாத விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க பாருங்கள். மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தான் எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு கீழேயும் வந்து இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை வந்து சர்ச் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து நம்மளுடைய சேஃப்டிக்கு தான், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து நமக்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்கான இதை பார்த்துருந்தாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். இப்போ ஓல்டு புக்கில் வந்து என்ன மாதிரி நியூஸ்லாம் வந்து இருக்குது, நமக்கெல்லாம் தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.